திராவிடம் என்றாலே கேலி செய்பவர்களுக்கு இந்த பெரியாரின் தடியே பதில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பெரியார் நிகழ்ச்சியில சொல்லியிருக்காரு முதல்வர் ஸ்டாலினே. இதை எப்படி பாக்குறீங்க?
அது சரி, கண்ணதாசன் அந்த காலத்தில் எழுதினார், சாதி என்கின்ற கொடுமையை பெரியாருடைய தடி அடித்தே கொள்ளும் என்று.
ம்.
சாதியும் ஒழியவில்லை, எதுவும் ஒழியவில்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் பெரியார் வந்து ஒரு சிந்தனையாளராகவும் இருந்தார், சமூக சீர்திருத்தவாதியாகவும் இருந்தார். ஆகவே அவருடைய தடி எதை எதை அடித்து ஒழித்து விட்டது? சாதி ஒழித்து விட்டு போனாரா பெரியார்?
ம்.
சாதி அதை விட பூதாகரமாக திராவிட இயக்கங்களால் தான் சாதி கட்டிப்படுத்தப்பட்டது.
ம்.
அது பலவீனப்படுவதற்கு பதிலாக சாதி கட்டிப்படுத்தப்பட்டதற்கு காரணமே நம்முடைய திராவிட இயக்கங்கள் தான்.
ம்.
ஒதுக்கீடு என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒதுக்கீடு ஒரு பகுதியினருக்கு இயலாதவர்களுக்கு தான் கிடைக்கிறது. மற்றவர்கள் முழுவதும் இந்த கெட்டி தட்டி போனதற்கு, சாதி கெட்டி தட்டி போனதற்கு காரணம் திராவிட இயக்கம் தான். சாதி ஒழிப்பு என்பது இவர்களிடம் கொஞ்சம் கூட நடைபெறவில்லை. சமத்துவம் என்று வைப்பார்கள், ஒவ்வொரு ஜாதிக்காரனுக்கும் வீடு கொடுப்பார்கள். இதில் பயன்பெற்றவன் ஐயர் ஒருவன் தான். ஏனென்றால் அவனுக்கு இயல்பாக வீடு கிடைத்திருக்காது. ஜாதி வாரியாக கணக்கு காட்டுவதற்காக ஐயருக்கும் கொடுக்க வேண்டியது ஏற்படும். ஆகவே ஐயருக்கு அது லாபம், மற்றவர்களுக்கு இயற்கையாக கிடைத்திருக்கும். ஆனால் ஜாதியில் ஒரு ஒரு ஊர், ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சமத்துவபுரம், அதில் இருக்கிறான் மூவாயிரத்தி எண்ணூறு ஜாதி. நீ ஒரு முப்பத்தி ரெண்டு ஜாதியை தேர்ந்தெடுத்து பெரிய ஜாதியாக தேர்ந்தெடுத்து அவர்களை உட்கார வைப்பார். அவன் ஒரு பத்து நாளில் வீட்டை வாடகைக்கு விட்டு விட்டு ஊருக்குள்ளே போயிடுவான். நீ ஊருக்கு வெளியே இதை கட்டி வைப்பாய். அவன் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து அங்கே இருக்கிறவன், அந்த பகுதியில் இருக்கிறவன் யாரோ அவன் கழுதை மேய்க்கிறவனாக இருந்தாலும் சரி, பன்னி மேய்க்கிறவனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு வாடகைக்கு விட்டு விட்டு அவன் போய்விடுவான். ஜாதி பக்கத்தில் பக்கத்தில் வேற்று வேற்று ஆள் இருப்பதனால் ஒழியும் என்கின்ற உங்களுடைய கருத்து மாதிரி பொக்கையான கருத்து உலகத்தில் கிடையாது. இது என்ன ரயிலில் வெள்ளைக்காரன் உண்டாக்கிய ரயிலில் என் எஸ் கிருஷ்ணன் பாடினார் என்ன, இந்த ரயிலில் ஒருவனை ஒருவன் தொடக்கூடாது, கிட்டத்திலே வரக்கூடாது, அந்த வீதியிலே நடக்கக்கூடாது என்பதெல்லாம் போய்விட்டு ரயிலில் டிக்கெட் வாங்கினவன் அடுத்தடுத்து உட்கார்ந்துருந்தான். என்ன அடுத்தடுத்து அவன் அவன் தொடை அவன் தொடையில் உரசி கொண்டு உட்கார்ந்திருந்தாலும் ஜாதி போகாது. ரயிலை விட்டு இறங்கிய பிறகு ஜாதியோடு தான் போவான். ஆகவே நாங்கள் சமத்துவபுரத்தில் ரயிலை விட நெருக்கமாக என்று கேட்கிறோம். ரயிலிலே ஒருவன் தொடையும் இன்னொருவன் தொடையும் உரசி கொண்டிருக்கிறது, அதை விட நெருக்கமாக அடுத்தடுத்த வீடுகளில் வாழ்வது இது ஒரு பெரிய திட்டம் என்று இந்த கருணாநிதி கட்டி கொடுத்தார். கட்சிக்காரனுக்கு, பல்வேறு ஜாதியைச் சேர்ந்த கட்சிக்காரனுக்கு வீடு கட்டி கொடுப்பதற்கு அது ஒரு உத்தியாக கையாண்டார். அது ஜாதி ஒழிப்பு என்று அதற்கு பெயரிட்டார். ஒன்றும் ஒழியவும் இல்லை, பண்ணவும் இல்லை. இவர்கள் காலத்தில் தான் ஜாதி பெருகி இருக்கிறது, முன்பை விட பெருகி இருக்கிறது, அது கெட்டி தட்டி போயிருக்கிறது. ஆகவே இவர்களாக எதையாவது சொல்லிக்கொள்ள வேண்டியதான். இவர்கள் கடைசியில் பணத்தை வைத்து அடித்து கூட்டணிகளை விலைக்கு வாங்கி மக்களை விலைக்கு வாங்கி என்னை தவிர வாக்களிப்பதற்கு உனக்கு ஆளே கிடையாது என்கின்ற நிலையை ஏற்படுத்தி இவர்கள் வெற்றி பெறுகிறார்களே தவிர, இந்த சும்மா இருக்க காலத்தில் ஏதாவது பேசுவார்.
அது இது போன்ற பேச்சுக்களை எல்லாம்.
ம்.
அவ்வளவு.
இல்ல, இதனால இப்போ சமத்துவ வீடுன்னு சொன்னீங்க. இப்ப சமத்துவ விழான்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் தலைமையில நடந்துட்டு இருக்கு இல்லைங்க கிறிஸ்துமஸ் விழா, இது எப்படி நீங்க பாக்குறது?
எந்த சமத்துவ
கிறிஸ்துவ விழா ஒரு மேடையில பாத்தீங்கன்னா இந்த அறநிலைத்துறை அமைச்சர் இருக்காரு, ஒரு ஆதீனம் இருக்காரு.
இதையே பேசுகிறார்களே, அறிவோடு பேசுகிறார்களா என்று கேட்கிறார்.
ம்.
சமத்துவம் கட்டினாயே பக்கத்து பக்கத்து வீட்டில் இருப்பதால் ஜாதி ஒழிந்ததா? வெள்ளைக்காரன் கொண்டு வந்த ரயிலே ஒழியவில்லையே, தொடையோடு தொடை உரசி உட்காரும் போது நீ என்ன ஒழித்து விட்டாய்? அப்புறம் நாங்கள் கிறிஸ்துவ விழா கொண்டாடுகிறோம், இந்து வருகிறோம், எல்லா மக்களும் இயல்பாக தமிழ்நாட்டிலே பழகுவார்கள். நீ என்ன சமத்துவபுரம் பெரியாரினால் இந்த ஜாதியில் கிறிஸ்துவனும் முஸ்லீமும் இந்துவும் ஒட்டுகிறார்கள் என்பதனுடைய கருத்தானால் இது மாதிரி ஒரு பொய்யான கருத்து உலகத்திலேயே கிடையாது. வேளாங்கண்ணி கோயிலுக்கு போகிறவன் பெரும்பகுதி இந்து, நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு வருகின்றவன் பெரும்பகுதி இந்து. இதெல்லாம் நீ சொல்லிக் கொடுத்து வந்ததா? காலகாலமாக உள்ளது. ஆக இந்த மக்களிடம் இந்த பூமியில் இவர்களுடைய போக்கில் நாம் வேறு மதம் வேறு ஜாதி என்கின்ற உணர்வு கிடையாது. எல்லோரும் சித்தப்பு பெரியப்பு மாமு என்று பெயர் சொல்லிக்கொண்டு முஸ்லீம்களும் மற்ற மக்களும் இப்படித்தான் இந்த நாட்டில் நிலை இருக்கிறது. இதில் நீ ஒரு விழாவை கொண்டாடிவிட்டு இதுதான் திராவிட மாடல், இதுதான் என்ன பெரிய திராவிட மாடல், புடுங்கி மாடல் என்று கேட்கின்றேன். இது ஐம்பது ஆண்டுகளாக, நூறு ஆண்டுகளாக, ஐநூறு ஆண்டுகளாக நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு அவன் போகிறான், வேளாங்கண்ணிக்கு போகிறான். அப்புறம் இதையெல்லாம் நீனா திராவிட மாடலில் கொண்டு வந்தாய். எதை எடுத்தாலும் காலையிலே எதனால் சூரியன் இவ்வளவு பிரகாசமாக எழுந்திருக்கிறது தெரியுமா? உதயநிதி காலையிலே சொல்லிவிட்டார், இன்றைக்கு நல்ல ஒளியோடு இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அதனாலே தான் சூரியன் பிரகாசமாக. இது சொல்லு, நாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிறுக்கு பிடிக்க வேண்டியது ஒன்று தான் பாக்கி. அரசியலாக நடத்துகிறீர்கள், அசிங்கம் பிடித்தவர்கள். எது நடந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம் என்று எவனா சொல்லுவானா? கிறிஸ்துவனும் முஸ்லீமும் இந்துவும் இயல்பாக ஒட்டி பழகுகிறார்கள். இதில் இதுதான் திராவிட மாடல் என்று சொல்லிக் கொள்கிறாயே, நீ சமூகத்திலிருந்து கற்றுக்கொண்டாயே தவிர சமூகத்திற்கு நீ என்ன கற்றுக் கொடுத்தாய்?
சட்ட ஒழுங்கு பார்த்தீங்கன்னா என்னதான் வந்துட்டு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வந்தாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஒரு கொலை கொள்ளைன்றதை பார்த்து வந்தாலும் அதுக்கான துறை அமைச்சர் வந்துட்டு கடந்த ஆட்சியில் இல்லாத எப்ப நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி பதில் கொடுக்குறாரு இல்லைங்க.
அதாவது இந்த ஆட்சி மாதிரி உயிரச்சம் ஏற்படுகின்ற ஆட்சி மக்களுக்கு இதுவரையிலும் கிடையாது. கோர்ட்டில் வெட்டுகிறான். ஏற்கனவே ஒரு கொலை வழக்கில் கைதாகி உள்ளே போனவன் நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு அழைத்து வரமுங்கின்ற போது எதிர்த்தரப்பை சேர்ந்தவன் நேரடியாக போலீஸ் பாதுகாப்புக்கிடையே இவன் இருக்கிறான். அப்பொழுது அவனை வெட்டுகிறான், அவன் உயிரை விடுகிறான். இப்பொழுது நீதிபதி வெளியே நடந்த கொலைக்கு எல்லா நீதிமன்றங்களிலும் போலீஸ் காவல் போட வேண்டும், துப்பாக்கி ஏந்திய போலீஸ் காவல் என்று சொல்லி இப்போ நீதிமன்றங்கள் முழுவதும் போலீஸ்காரர்கள் தான் இருக்கிறார்கள்.
ம்.
போலீஸ் ஸ்டேஷன்களில் இவர்கள் இல்லை. ஊரில் நடக்கிற கொலைகளுக்கு நீதிமன்றத்தில் நடக்கிற கொலையை தவிர்த்து விடுவார்கள், ஊரில் நடக்கிற கொலைகளை இவர்கள் தவிர்க்க முடியாது. இப்போ நீதிமன்ற உத்தரவால் நடக்க போகின்ற மாறுதல் தான். இனிமேல் நீதிமன்றங்களில் கொலை நடக்காது, பாதுகாப்பற்ற ஊரில் கொலை நடக்கும். இது என்ன? இது ஒரு ஆட்சியினுடைய கட்டுப்பாடற்ற முறையின் காரணமாக யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. Edapadi ஒன்று சொன்னார், என்னுடைய ஆட்சி காலத்தில் எட்டு லட்சம் கிரிமினல் வழக்குகள் போடப்பட்டன, பதிவாயின.
ம்.
எட்டு லட்சம் கிரிமினல், அடித்தான் பிடித்தான் கொள்ளையடித்தான், இந்த மாதிரி என்னை இழிவுபடுத்தினான், இது மாதிரியான வழக்குகள் எட்டு லட்சம் வழக்குகள் போடப்பட்டன. ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்தில் ரெண்டு லட்சம் வழக்கு போடப்படுகிறது. இது சட்டேறத்தாழ. அப்படியானால் ஸ்டாலின் ஆட்சி நாலில் ஒரு மடங்கு தான் போடப்படுகின்றன. எட்டு பேர் என்றால் எட் எட்டு லட்சம் பேருக்கு போடப்பட்டது என்றால் ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு தான் போடுகிறார். அப்படி என்றால் ஆறு லட்சம் பேர் திருந்தி வீட்டுக்கு போய்விட்டார்கள் என்பது பொருளா? நாடு ரொம்ப நேர்மையாக வந்துவிட்டது என்று பொருளா? உன்னிடம் திறம் இல்லை அதை நடத்துவதற்கு. போலீஸை போலீஸை சரியாக பயன்படுத்தி குற்றவாளிகளை ஒடுக்குகின்ற போக்கு உன்னுடைய ஆட்சியில் இல்லை என்று பொருளா என்று அவர் கேட்டிருக்கிறார். பதில் சொல்வோம், சொல்லு. குற்றவாளிகள் ஆறு லட்சம் பேர் குறைந்து விட்டார்கள் என்று சொல்லு சொல்லு, புரிந்து கொள்கிறோம். நாள்தோறும் கோர்ட்டுகளில் வெட்டுவதற்கு வந்து விட்டார்கள். முன்பெல்லாம் வெளியே கம்மாய்க்கரையிலே வெட்டுவார்கள். இப்பொழுது கோர்ட்டில் நீதிபதிக்கு முன்னால், வக்கீல்களுக்கு முன்னால், எல்லாருக்கும் முன்னால் வெட்டி கொலை செய்வது, அதை பற்றியெல்லாம் don't care. இது ஆட்சியாக நடைபெறுகிறது என்று கேட்கிறேன். ஆகவே ஒரு பாதுகாப்பற்ற ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கிறது. அவர்கள் இருபத்தெட்டு கார்கள் வலுவாக முன்னும் பின்னும் போகிறார்களே தவிர அதனாலே நாடு எந்த பலனையும் பெறவில்லை. இந்த நாடு கொலைகாரர்களின் நாடாக, கொள்ளைக்காரர்களின் நாடாக, திமுக ஆட்சியில் லஞ்சம் வாங்குகிறவர்களின் நாடாக. இந்த சாலைகளையெல்லாம் பாருங்கள், குண்டும் குழியுமாக மழை பெய்வதற்கு ஒரு நாள் மழைக்கு சாலைகள் தாங்காது என்கின்ற அளவுக்கு தானே இருக்கின்றன. இன்னமும் சொல்லுகிறேன், கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என்று சொல்வார்கள். அணை கட்டுவதை, சாலைகள் போடுவதை, கல்விக்கூடங்கள் வைப்பதை, இவற்றையெல்லாம் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என்று சொல்வார்கள். கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் எவ்வளவு ஆயிரம் கோடி ஏற்கனவே செலவு செய்யப்பட்டதோ அதிலிருந்து ரெண்டாயிரம் கோடிக்கு கீழாகத்தான் இப்பொழுது செலவு செய்கிறார்கள். ஆகவே அதுதான் மூலதன சொத்து. தமிழனுக்கு மூலதன சொத்து எது? மேட்டூர் அணை, சாத்தனூர் அணை, வைகை அணை. அதை பெருக்கவில்லை. சாலைகள் மீண்டும் போடப்படுவதில்லை. இது மூலதனம் எதற்காக இந்த பணம் அரி வரி திரட்டப்படுகிறதோ அதனுடைய பலன் நிறைவேறுவதில்லை. சும்மா நான் அவனுக்கு மிச்சர் கொடுத்தேன், உனக்கு போண்டா கொடுத்தேன் என்று சொல்லிக்கொண்டே காலத்தை ஓடு ஓட்டுகிறீர்களே தவிர ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய அடிப்படையான கடமைகளை கூட செய்வதற்குரிய தன்மை இந்த ஆட்சியிடம் இல்லை.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க.